கொடுக்கிற வாக்கு தத்தங்கள் அதில் ஒரு பகுதி தான் இது. ஹல்லேலூயா. ஒரு மனிதனோடு ஒரு மனுஷியோடு கர்த்தர் இருப்பாரானால் கடைசி வரையிலும் அவர்களை காப்பாற்றுவார். ஹல்லேலூயா. நம்முடைய விசுவாசமே நமக்கு ரட்சிப்பை கொண்டு வரும். நம்முடைய விசுவாசமே நமக்கு தேவனுடைய மகிமையை காணும்படியாக கர்த்தர் நமக்கு உதவி செய்வார். ஆகையால் தான் வேதத்தில் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பாய் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. மோசே ஆண்டவர் தெரிந்து கொள்ளும் பொழுது ஆண்டவர் வாக்குத்தத்தங்கள் மூலமாக மோசேயை வழி நடத்துகிறார். Praise the Lord. வாக்குத்தத்தம் என்பது என்ன? 8000த்திற்கு மேற்பட்ட வாக்குத்தத்தங்கள் வேதத்தில் இருந்தாலும், பரிசுத்த வேதாகமத்தில் இருந்தாலும், ஆண்டவர் ஒவ்வொரு வார்த்தைகளும் மனிதனுக்கு வாக்குத்தத்தமாக தான் எழுதியிருக்கிறார். நாட்களை விசேஷித்துக் கொள்கிறவன் ஞானவான் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. Praise the Lord. அப்ப எல்லா வாக்குத்தத்தங்களும் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு அந்த மாதத்தில் கொடுக்கிற வார்த்தைகள் நமக்கு ஒரு பலனாக இருக்கிறது. Praise the Lord. தேவனை சார்ந்து வாழ்கிற மனிதர்களுக்கு அது பலனாக இருக்கிறது. அதை நம்பும் பொழுது, அதை விசுவாசிக்கும் பொழுது நம்மை இந்த மாதம் முழுவதும் அல்ல, ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் நம்மை கரம் பிடித்து நடத்தக்கூடியதாக இருக்கிறது. Praise the Lord. வாக்குத்தத்தத்திலே நாம் விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆகையால் தான் ஆண்டவர் இந்த முதலாம் தேதி அதிகாலையிலே தேவனுடைய சமூகத்திலே கொண்டு வருகிறார். தேவனுடைய சமூகத்திலே கொண்டு வரும்போது அவர் வெறுமையாக அனுப்புவதில்லை தம்முடைய பிள்ளைகளை. ஒரு வார்த்தையை கொண்டு, ஒரு வாக்குத்தத்தத்தை கொண்டு அவர்களை உற்சாகப்படுத்துகிறார். Praise the Lord. நம்பிக்கையை கொடுக்கிறார். தேவனிடத்திலே சேருகிறவர்கள், தேவனிடத்திலே நம்பிக்கை உள்ளவர்களுக்கு ஆண்டவர் வார்த்தைகளை கொடுப்பார். ஏனென்றால் வார்த்தை தான் மனிதனை நடத்தக்கூடியது. வார்த்தையில தான் ஜீவன் இருக்கிறது. அந்த வார்த்தை தான் மனுஷனுக்கு ஆவியாகவும் செயல்படுகிறது. Praise the Lord. அப்ப ஆவியானவர் எங்கே உண்டோ அங்கே விடுதலை உண்டு என்று சொல்லப்படுகிறது. அப்ப நமக்குள்ள வார்த்தையில் இருக்கும் பொழுது அது நமக்கு வாழ்வை கொடுப்பது மாத்திரமல்ல, ஜீவனை கொடுப்பது மாத்திரமல்ல, அந்த வார்த்தை நமக்கு உயிர் கொடுக்கிறது. Praise the Lord. அது ஜீவனை கொடுக்கிறது. Praise the Lord. ஆகையால், ஏனென்றால் ஆவி நமக்கு உள்ளத்தில் ஆவி செயல்படும் போது, நமக்குள்ள ஆவியானவர் செயல்படும் போது, நமக்குள்ள அபிஷேகம் செயல்படும் போது நம்மை ஒரு புதிய மனிதனாக ஆண்டவர் மாற்றிக்கொண்டே வருகிறார். இது ஒரு நாளிலே நடக்கக்கூடிய காரியம் அல்ல. இது இன்றைக்கு நடக்கும், நாளைக்கு நடக்காது. இது எத்தனை மாதமாகும் போதெல்லாம் யாராலையும் சொல்ல முடியாது. தேவனுடைய ரகசியத்தை யாராலும் கண்டுபிடிக்க முடியாது. Praise the Lord.
ஹல்லேலூயா. ஆகையால் தான் மோசேக்கு சொல்கிறார், அதற்கு அவர், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன். அப்படியானால் நான் உன் கூட வருவேன்னு அர்த்தம். நான் எப்பொழுதும் உன் கூட வருவேன், உன்னை விட்டு நான் விலகவும் மாட்டேன், உன்னை கைவிடவும் மாட்டேன் என்று மோசேக்கு ஆண்டவர் சொல்கிறார். Praise the Lord. நமக்கும் ஆண்டவர் அப்படிதான் சொல்கிறார். நம்மோடு கூட வருகிறார். நம்முடைய வாழ்க்கையில வருகிற எத்தனையோ சோதனைகளாக இருந்தாலும் கர்த்தர் கூட வருகிறார். அவருடைய சமூகம் நம்மோடு வருகிறது. Praise the Lord. அவருடைய சமூகம் நம்மோடு கூட வருகிறபடியினால்தான் பிறந்ததிலிருந்து இதுகாரும் நம்மை காப்பாற்றி வருகிறார். Praise the Lord. Hallelujah. அதற்காக நாம் அவருக்கு நன்றி உள்ளவர்களாக நாம் வாழும் பொழுது நிச்சயமாக பெரிய காரியங்களை அவர் செய்வார். Praise the Lord. The Lord said, I will go with you and I will give you victory. வெற்றியை கொடுக்கும்படியாக நம்ம கூட இருக்கிறார். அவருடைய சமூகம் என்பது என்ன? வெற்றி. ஹல்லேலூயா. தோல்வி அடைவதற்காக நமக்கு அவருடைய சமூகம் அல்ல, நம்மை வெற்றி சிறக்க பண்ணும்படியாக ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார். வெற்றி பெறக்கூடிய பிள்ளைகள் தான் ஆண்டவருடைய பிள்ளைகள். Praise the Lord. அப்ப நம்முடைய வாழ்க்கை வெற்றி உள்ள ஒரு வாழ்க்கை, தோல்வி அல்ல. உலகத்தார் தோல்வியை தழுவிக் கொள்வார்கள், ஆனால் தேவனுடைய பிள்ளைகள் வெற்றியை பெறுவார்கள். Praise the Lord. ஏனென்றால் அவருடைய வாக்குத்தத்தத்தை அவரை நம்புகிறார்கள், அவர் சொல்கிற வார்த்தையை நம்புகிறார்கள். ஆகையால் அவர்கள் செழிப்பாக தான் இருப்பாங்க. அவர்களோடு கூட ஆண்டவர் வரத்தான் செய்வார். Praise the Lord. ஆகையால் கவலைப்படாதிருங்கள், எதை குறித்தும் பயப்படாதிருங்கள். ஹல்லேலூயா. தைரியமா இருக்கணும். ஆண்டவருடைய பிள்ளைகள் தைரியமா இருக்கணும், பயப்படக்கூடாது. ஹல்லேலூயா. அதனால உலகத்திலே இருப்பவனை காட்டிலும் எனக்குள் இருக்கிறவர் பெரியவர் என்பதை நாம் மறந்தே போகக்கூடாது. Praise the Lord. Hallelujah. The Lord said, I will go with you and I will give you victory. வெற்றி சிறக்கும்படியாக ஆண்டவர் நம் ஒவ்வொருவரையும் தெரிந்து கொண்டிருக்கிறார். Praise the Lord. அநேகருடைய வாழ்க்கை முடிக்கப்படும் பொழுது தோல்வியிலே முடிக்கிறார்கள். ஆனால் நம்முடைய வாழ்க்கை அப்படி அல்ல, வெற்றியிலே முடிக்கக்கூடியவர்கள், வெற்றி சிறக்க பிறந்தவர்கள். ஏன்னா நம்முடைய ஆண்டவர் வெற்றி சிறந்தவர், எல்லாவற்றிலும் முதன்மையானவர்கள் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஆகவேதான் மோசே தன்னுடைய தேவன் அவரை அழைக்கும் பொழுது அவருக்கு வாக்குத்தத்தங்களை கொடுக்கிறார், உறுதிப்படுத்துகிறார். ஒரு மனிதனை தெரிந்து கொள்ளும் பொழுது அவர் உறுதிப்படுத்தக்கூடியவராக இருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, ஆகையால் மத்தேயு 11:28 என்ன சொல்கிறது? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன். அப்ப இளைப்பாறுதல் அந்த இளைப்பாறுதல் என்பது என்ன? ஆண்டவர் கொடுக்கிற வெற்றி மாத்திரமல்ல, ஆண்டவர் நமக்கு ஒரு சுகத்தை கொடுக்கிறார், பலத்தை கொடுக்கிறார், அமைதி உள்ள ஒரு வாழ்க்கையை கொடுக்கிறார். Praise the Lord. அதனால ஆண்டவர் சொல்றாரு, தத்தளிப்பின் பாத்திரத்தை உன் கையிலிருந்து நீக்கி போடுவேன். Praise the Lord. எவ்வளவு அங்கலாய்ப்பு, தத்தளிப்பு, விருப்பங்கள் எல்லாமே நிறைவேறுகிறதா என்றால் இல்லை. ஆனால் தேவன் நம் மீது வைத்திருக்கிற வாக்குத்தத்தங்கள் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. Praise the Lord. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, அதனால்தான் உலகத்தில் சொல்றாரு, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருகிறேன், உங்களுக்கு ரெஸ்ட் கொடுக்கிறேன். இது யாருக்கு கொடுக்கிற வார்த்தை? உலகத்துல ஆண்டவர் பக்கம் இழுக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு கொடுக்கிற வார்த்தை. Praise the Lord. நம்ம ரெஸ்டோட, இளைப்பாறுதலோட, சுகத்தோட அவருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வது மாத்திரமல்ல, இளைப்பாறுதல் என்பது ஆசீர்வாதம், சுகம் எல்லாமே அடங்கி இருக்கிறது. அந்த இளைப்பாறுதல் மாத்திரம் அல்ல, ஆண்டவர் என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறாரோ அதை நிறைவேற்றுவார். முழுமையாக, முழு நிச்சயமாக நாம் நம்ப வேண்டும். Praise the Lord. Hallelujah. நாம் சும்மா பிரசங்கம் பண்ணிட்டு போறது இல்ல. கர்த்தர் நல்லவர் நல்லவர் என்று ருசித்து பார்க்கக்கூடியவர்கள் நாம். ஏதோ பேப்பர்ல சர்க்கரை என்று சுகர்னு எழுதி எப்படி டேஸ்ட் இருக்குன்னு சொன்னா அது நமக்கு தெரியாது. ஆனா கர்த்தர் நல்லவர் என்பதை, ரொம்ப இனிமையானவர் என்பதை நாம் ருசித்து பார்த்திருக்கிறோம். Praise the Lord. ஆகையால் எந்த ஒரு காலகட்டத்திலும் சோர்ந்து போகாதபடி என் தேவன் எனக்கு கொடுத்த வார்த்தையின்படி இந்த மாதத்துக்கு என் கூட தான் வருவார். நான் செய்வதெல்லாம் வாய்க்க பண்ணுவார். உனக்கு விரோதமாக உருவாக்கப்படுகிற எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும் என்று அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார். என் தேவைகளை பார்த்துக் கொள்வார். எனக்கு என்ன தேவையோ அதை பார்த்துக் கொள்வார் அவர். Praise the Lord. மனிதன் பார்க்க மாட்டான், உலகத்தில் யாரும் பார்க்க மாட்டாங்க. அவங்க அவங்களுடைய தேவையை மற்றவங்க பார்க்க முடியாது. Praise the Lord. ஆனால் ஆண்டவர் நம்முடைய தேவைகளை அறிந்த தேவன். நமக்கு எந்த நேரத்தில் தாய் தன் பிள்ளைக்கு எப்பொழுது ஆகாரம் கொடுக்குமோ அந்த நேரத்தில் கொடுப்பாங்க. Praise the Lord. அது தாய்க்கு தெரியும். அது பசி எடுக்கும் போது என்ன கொடுக்கணும்னு தாய்க்கு தெரியும். அதுபோல தாயை காட்டிலும் தந்தையை காட்டிலும் எல்லாரை காட்டிலும் நம்முடைய தேவன் ஏற்ற காலத்தில் நமக்கு எல்லா உதவியும் செய்வார். Praise the Lord. Hallelujah. நாம் அனுபவித்தவர்கள், தேவனிடத்திலிருந்து பெற்றுக்கொண்டவர்கள். எல்லாம் இருக்கிறது என்பதற்காக அல்ல, எல்லாமே தேவன் கொடுக்கிறார் என்பதை நாம் அறிந்திருக்கிறோம். அவர் இல்லைன்னாக்கா நம்ம கிடையாது. Praise the Lord. ஆகையால் பிரியமானவர்களே, இது மோசேக்கு ஆண்டவர் சொன்னார், என் சமூகம் உனக்கு முன்பாக செல்லும், நான் உனக்கு இளைப்பாறுதல் தருவேன், உனக்கு வெற்றியை நான் கொடுப்பேன் இந்த மாதத்துல. ஹல்லேலூயா. நீ என்னை நம்பி இருக்கிறபடியினால் வெற்றி மேல வெற்றியை நான் கொடுப்பேன். ஆண்டவர் அப்படிதான் சொல்றாரு. தோல்வி கிடையாது.
ஹல்லேலூயா. இந்த 13ஆம் வசனத்துல 33:13 உம்முடைய கண்களில் இப்பொழுது எனக்கு கிருபை கிடைத்ததானால் நான் உம்மை அறிவதற்கும் உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைப்பதற்கும் உம்முடைய வழியை எனக்கு அறிவியும், இந்த ஜாதி உம்முடைய ஜனம் என்று நினைத்தருளும். ஹல்லேலூயா. அவர் நம்மோடு வருவதற்கு ஒரு முக்கியமான காரணம் என்ன தெரியுமா? அவருடைய கிருபை நம்மோடு கூட இருக்கிறது என்பதை நாம் நம்பணும். நம்முடைய தேவன் நமக்கு கொடுத்த சபை தேவனுடைய கிருபையின் சபை. Praise the Lord. அவர் நம்மோடு கூட வருகிறார் என்று சொன்னால் கிருபையை கொடுக்கிறார்னு அர்த்தம். அந்த மோசேக்கு கர்த்தர் அப்படிதான் கிருபையை கொடுத்தார். Praise the Lord. அது மாத்திரமல்ல, 16ஆம் வசனத்தை சொல்றாரு, எனக்கும் உமது ஜனங்களுக்கும் உம்முடைய கண்களில் கிருபை கிடைத்தது என்பதை எதனால் அறியப்படும்? நீர் என்னோடு வருவதனால் அல்லவா? இப்படி பூமியின் மேல் உள்ள ஜனங்கள் எல்லாரிலும் நானும் உம்முடைய ஜனங்களும் விசேஷித்தமானவர்கள் என்று விளங்கும் என்றான். நாங்க விசேஷித்தமானவர்கள். மோசே எப்படி சொல்றாரு? நானும் உம்முடைய ஜனங்களும் இந்த பூமியில விசேஷித்தமானவர்கள். அதுதான் ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை விசேஷித்தமானவர்கள். Praise the Lord. ஆண்டுடைய பிள்ளைகளை கோடாகோடி மக்கள் வாழ்ந்தாலும் இந்த சமுதாயத்தில் அவர் தமக்காக தெரிந்து கொண்ட பிள்ளைகளாக நம்மை பார்க்கிறார். Praise the Lord. நம்ம ஒவ்வொருவரையும் பார்க்கிறார். விசேஷித்தமானவர்கள் என்று சொல்றார். ஒரு மனுஷனுக்கு கிருபை கிடைக்கிறது என்று சொன்னால் அவர் சமூகம் உங்களோடு வருகிறது என்ற அர்த்தம். அவர் உங்களோடு உங்களை நேசிக்கிறார் என்ற அர்த்தம். Praise the Lord. உங்களுக்கு வெற்றி கொடுக்க தான் கூட வர்றார், தோல்வி கொடுவதற்கு அல்ல. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, 17ஆம் வசனம், அப்பொழுது கர்த்தர் மோசேயை நோக்கி, நீ சொன்ன இந்த வார்த்தையின்படியே செய்வேன், என் கண்களில் உனக்கு கிருபை கிடைத்தது, உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன் என்றார். Praise the Lord. உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். இதை விட என்ன இருக்கு? Praise the Lord. நான் அப்படி என்னை பெயர் சொல்லி அழைக்கிறார். நம்ம ஒவ்வொருவரையும் பெயர் சொல்லி அழைக்கிறார். பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறார். மற்றவையெல்லாம் செய்ய மாட்டாரா? நிச்சயமா செய்வார். ஹல்லேலூயா. ஏனென்றால் உன்னை பெயர் சொல்லி அழைத்து அறிந்திருக்கிறேன். Praise the Lord. கர்த்தர் எப்படி பாருங்க. ஹல்லேலூயா. உங்கள் ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கிறார். ஒவ்வொருவருக்கும் கர்த்தர் உங்களை விசேஷித்தமானவர்களாக வைத்திருக்கிறார். ஒவ்வொருவரையும் தேவன் அழைத்து பேர் சொல்லி அழைத்திருக்கிறார். எனக்கு அன்பானவர்களே, 19ஆம் வசனம், அதற்கு அவர், என்னுடைய தயை எல்லாம் நான் உனக்கு முன்பாக கடந்து போகும் பண்ணி கர்த்தருடைய நாமத்தை உனக்கு முன்பாக கூறுவேன். எவன் மேல் கிருபையாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் கிருபையாய் இருப்பேன். எவன் மேல் இரக்கமாய் இருக்க சித்தமாய் இருப்பேனோ அவன் மேல் இரக்கமாய் இருப்பேன் என்று சொல்லி, ஹல்லேலூயா.
அப்ப ஆண்டவர் எவன் மேல் கிருபையா இருப்பார், எவன் மேல் இரக்கமா இருப்பார், யாரோட கூட வராரோ, யாரு ஆண்டவரோடு கூட போறாங்களோ அவர்களுக்கு இரக்கத்தை எப்பொழுதும் வைத்திருக்கிறார். எப்பொழுது இரக்கம் வைத்திருக்கிறார். நாம் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ செய்திருக்கிற பொல்லாத ஆண்டவருக்கு விரோதமான காரியங்களிலிருந்து நம்மை காப்பாற்றுகிறாரே, அதற்கு முக்கியமான காரணம் என்ன? அவர் நம் மீது இரக்கம் வைத்திருக்கிறார். நம்மை கைவிடுவது கிடையாது. போ, என்னுடைய பிள்ளை இல்லைன்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. எந்த தாய் தகப்பனும் என் பிள்ளை இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க. சொல்லுவாங்க. அதை காட்டிலும் நம்முடைய தேவன் சிறந்தவர். அதை காட்டிலும் நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சிறந்தவர். ஆகையால் எப்பொழுதும் அவரை நம்புங்கள், அவரை நம்புங்கள். மனுஷரை நம்புவதை பார்க்கிலும் கர்த்தரின் பேரில் பற்றுதலாயிருப்பதே நலம். Praise the Lord. Hallelujah. ஆகையால் அவரை நம்பும் பொழுது கர்த்தரை நம்புகிறவனை கர்த்தர் செழிப்பாக தான் மாற்றுவார். கர்த்தரை நம்புகிறவனை பூரண சமாதானத்தோடு தான் வைப்பார். கர்த்தரை நம்புகிறவனை உலகத்திலே உள்ளவர்களை காட்டிலும் உங்களுக்குள் பெரியவராக இருக்கிறார் என்பதை எல்லாருக்கும் முன்பாக பறைசாற்றுவார், சொல்லுவார். ஹல்லேலூயா. Praise the Lord. உங்களை அறிந்து கொள்வார்கள். உங்களை அறிந்து கொள்ளக்கூடிய அளவுக்கு தேவன் உங்களை விசேஷித்தமானவராக ஆண்டவர் தெரிந்து கொள்கிறார். ஏதோ மூடி மறைப்பதற்காக அல்ல. ஹல்லேலூயா. ஆபிரகாம் ஆண்டவர் என்ன சொன்ன, உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ எப்படி இருப்ப? ஆசீர்வாதமாய் இருப்பார். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை நான் ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவர்களை நான் சபிப்பேன்னு சொல்றாருன்னா அப்ப அவருடைய சமூகம், அவர் நம்மோடு கூட எப்படி வருகிறார் பாருங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மக்கள் எப்படினாலும் இருக்கட்டும், சமுதாயம் எப்படினாலும் இருக்கட்டும், எப்படினாலும் நம்மளை கணிக்கட்டும், ஆனால் நாம் கர்த்தரோடு இருக்கிறோம், கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். அதான் சால சிறந்தது. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆகையால் சோர்ந்து போகாதிருங்கள். கர்த்தரிடத்திலே தயவு உண்டு, இரக்கம் உண்டு. ஆகையால் தான் ஆண்டவர் சொன்னார், எவன் மீது இரக்கமாக இருக்கிற சித்தமாக இருப்பனோ அவன் மேல் இரக்கமாக இருப்பான், எவன் மேல் தயவா இருக்கிறானோ அவன் மேல் தயவா இருப்பான். Praise the Lord. அப்ப ஆண்டவர் ஒரு மனுஷனுக்கு உம்முடைய சமூகம், என்னுடைய சமூகம் உம்மோடு கூட வரும். சமூகம் என்றால் என்ன? அவர் நம்மோடு கூட தான் வராருன்னு அர்த்தம். நம்ம போகும்போது வரும்பொழுதும் நீ போகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய், நீ வருகையிலும் ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்றால் என்ன? அவர் கூட வராருன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. அப்படி வராரு என்றதுக்கு அடையாளங்கள் என்ன? கிருபை கொடுக்கிறார். ஹல்லேலூயா. விசேஷித்தமானவராக மாற்றுகிறார். அவருடைய தயவு நம்மோடு கூட தான் எப்போதும் வருகிறது. ஹல்லேலூயா. அது மாத்திரமல்ல, நம் ஒவ்வொருவரையும் ஆண்டவர் பேர் சொல்லி அழைக்கிறார்.
Praise the Lord. ஆண்டவருக்கு நம்ம பேர் தெரியும். நம்ம சொல்லுவோம், தொடக்கத்தில் சொல்லுவோம், எவ்வளோ சொல்லுவோம், ஆண்டவருக்கு எப்படி தெரியும் என்ன, என் பேர் ஆண்டவருக்கு எப்படி தெரியும், என் பேரை யாராவது சொல்லியிருப்பாங்க அவர்கிட்ட அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம், டவுட் போடுவோம் எல்லாத்துக்கும். ஆனால் ஆண்டவர் நம் தாயின் வயிற்றில் உருவாகும் முன்னவே நம்மை அறிந்த தேவன். நமக்கு பேர் அப்பயே வச்சுட்டார், நமக்கு என்ன செய்யணுன்றது சித்தத்தையும் வச்சுட்டார். இதை அறிந்து கொள்ளும்படியாக தான் மோசேயை கூப்பிடுறார் பேர் சொல்லி, வாப்பா என் கண்களில் உனக்கு கிருபை கிடைச்சிருப்பா, நீ விசேஷித்தமான ஆளுப்பா, உன் மேலே நான் இரக்கமாக இருக்கிறேன்ப்பா, உன் மேலே தயவு பாராட்டுவேன்ப்பா, நான் உன் கூட இருப்பதே பெரிய ஆசீர்வாதம்ப்பா. எத்தனை லட்சக்கணக்கான மக்கள்களை வழி நடத்தக்கூடிய ஞானத்தை யாரு கொடுத்தாரு? ஆண்டவர் மோசேக்கு கொடுத்தார். அவர் எந்த காலேஜில் போய் படிச்சாரு? இல்ல. எங்க போனாரு? யாராவது பாடம் எடுத்தாங்களா அவருக்கு? இல்ல. ஆண்டவர் கூட இருக்கும்போது அவர் God given wisdom and knowledge and power. ஞானிகளை வெட்கப்படுத்தும்படி தேவன் உலகத்தில் பைத்தியமானவர்களை தெரிந்து கொள்கிறாராம். பலவானை வெட்கப்படுத்தும்படி உலகத்தில் பலவீனமானவர்களை தெரிந்து கொண்டு, நான் உன் கூட இருக்கிறேன்பா, என் சமூகம் உன் கூட இருக்குப்பா, நான் உன் கூட தான்ப்பா வரேன், நீ என் கூட என்னை வந்து சந்தேகப்படாதப்பா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஏதோ மற்றதெல்லாம் பார்த்து, மற்ற உலகத்தை பார்த்து, உலகத்தில் உள்ளவர்களை பார்த்து நான் உன் கூட இல்லைன்னு நினச்சிக்காத, உன் கூட தான் நான் இருக்கிறேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. உலகத்தில் நிறைய எல்லாத்தையும் பண்ணிட்டாரு, அவர்கள் கூட இருக்கிறார்களா இல்லையான்றது அவங்க தான் நிதானிக்கணும். ஆனால் நம்ம கூட வர்றாரு. எவ்வளோ சந்தோஷம், எவ்வளோ சந்தோஷம். Praise the Lord. ஏனென்றால் நம்முடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் அவருக்கு நேராக நாம் திருப்பி இருக்கிறோம். Praise the Lord. நம்மை அறிந்திருக்கிறோம், அவரை நாம் அறிந்திருக்கிறோம். ஹல்லேலூயா. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, வேதம் சொல்கிறது, சங்கீதம் 16 சங்கீதம் 11 என்ன சொல்கிறதுன்னா, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர். அவர் நம்ம கூட இருக்கிறார்னு சும்மா இல்ல. ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினீர். உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தமும் உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பமும் உண்டு.
அல்லேலூயா. அவருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையில ஆண்டவர் செய்கிற காரியம் என்னன்னா, ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்தினார். எல்லாருக்கும் இயேசு சொன்னார், நானே வழியும் நானே சத்தியமும் நானே ஜீவனுமாயிருக்கிறேன், என்னையன்றி ஒருவனும் பிதாவின் அண்டையில் வர முடியாது என்று சொன்னார். ஆனால் ஆண்டவருடைய சமூகம், ஆண்டவரோடு ஆண்டவர் யாரு கூட போறார்களோ அவர்களுக்கு அந்த ஜீவ மார்க்கத்தை தெரியப்படுத்துவாராம். அல்லேலூயா. எல்லாருக்கும் தெரியப்படுத்த மாட்டார். Praise the Lord. இந்த ஜீவ மார்க்கம், நித்திய ஜீவன் கூறிய எல்லா காரியத்தையும் சொல்லிக் கொடுப்பார். தரிசனங்களை கொடுப்பார், சொப்பனங்களை கொடுப்பார். ஹல்லேலூயா. ஏன் கொடுக்கிறார்? அவன் உன் கூட இருக்கிறதால கொடுக்கிறார். உன் கூட வராருன்னு சொல்லி வாக்குத்தத்தம் கொடுத்துட்டாரே, நிச்சயமா வருவார். உனக்கு கிருபை கொடுத்திருக்காரு, உன்னை விசேஷித்தமானவரா மாத்துவாரு, எல்லாமே செய்யக்கூடியவர். ஹல்லேலூயா. அவர் செய்யக்கூடியவர். உன் மேல இரக்கம், நம்ம மீது இரக்கம் வச்சிருக்காரு. இவ்வளவு காலம் நம்ம வாழ்ந்து கொண்டு வர்றோமே, அவர் காரணம் என்ன? இரக்கம்தான். நமக்கு இன்னும் ஜீவனோட வைத்திருக்கிறார் இந்த பூமியில. ஏன் ஜீவனோட வைத்திருக்கிறார்? ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர். அநேகர் தொடங்கிட்டாங்க, முடிக்க முடியல. முடிக்கிறது வேற மாதிரி முடிக்கிறாங்க. ஆனா ஆண்டவர் நமக்கு அப்படி இல்லை. நமக்கு என்ன தொடங்கினாரோ அது சரியா முடிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மற்றவர்களுக்கு நமக்கு ஒரு பெரிய வித்தியாசம் உண்டு. மற்றவர்களை காட்டிலும் நாம் விசேஷித்தமானவர்கள், அவருடைய கிருபையை பெற்றவர்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவருடைய இரக்கத்தை பெற்றவர்கள். எவ்வளோ சபை தொடங்கி எவ்வளோ நாட்கள் ஆச்சு, எத்தனையோ வருடங்கள், எவ்வளோ கஷ்டப்பட்டோம். ஆனால் இன்றைக்கு நல்ல ஒரு பிரசன்ஸோட நம்ம உட்காரும்படி ஆண்டவர் கிருபை பாராட்டி இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஹல்லேலூயா. கடந்து வந்த பாதையில் உங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியும். யாரிடமும் அல்ல, கர்த்தர் நம்ம கூட இருந்ததால் தான் காரியம் மாறுதலாய் முடிகிறது. காரணம், ஜீவ மார்க்கத்தை எனக்கு தெரியப்படுத்துவீர், உம்முடைய சமூகத்தில் பரிபூரண ஆனந்தம். இப்ப அவருடைய சமூகத்தில் என்ன இருக்கு? பரிபூரண ஆனந்தம். உலகத்தில் இல்ல பரிபூரண ஆனந்தம். Praise the Lord. பரிபூரண ஆனந்தம். உம்முடைய வலது பாரிசத்தில் நித்திய பேரின்பம் உண்டு. அல்லேலூயா. நீர் என்னுடைய வலது பாரிசத்தில் இருக்கிறபடியினால் நான் அசைக்கப்படுவதில்லை. ஹல்லேலூயா. அப்படிப்பட்ட ஆண்டவர் நம்முடைய ஆண்டவர். Praise the Lord. ஆகையால் எனக்கு அன்பானவர்களே, எனக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் நல்லவர் என்பதை ருசித்து பாருங்கள். அவர் மேல நம்பிக்கை வளரட்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. சங்கீதம் 21 6. அவரை நித்திய ஆசீர்வாதங்களுக்குள்ளவராக்குகிறார். அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அவரை நித்திய ஆசீர்வாதங்களுக்குள்ளாக்குகிறார். அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாக்குகிறார். ஆண்டவர் எனக்கு பாராட்டின கிருபை ஏராளம் ஏராளம்னு சொல்லி நீங்கள் பூரித்து போகக்கூடிய அளவுக்கு மகிழ்ச்சியோடு இருக்கும்படி கர்த்தர் உதவி செய்வார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஜீவ மார்க்கத்தை மாத்திரமல்ல, நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்ட பிள்ளைகளாக வாழும்படியாக கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அவரை நித்திய ஆசீர்வாதங்களாக்கும் வரைக்கும் அவரை உம்முடைய சமூகத்தின் மகிழ்ச்சியினால் பூரிப்பாகுகிறார். ஹல்லேலூயா. பூரிப்பு. ஆண்டவரை நாம் தெரிந்து கொண்டதால் நஷ்டம் இல்லை. ஆண்டவரை நாம் தெரிந்து கொண்டதால், ஆண்டவர் நம்மை தெரிந்து கொண்டதால் நமக்கு தான் லாபம் அதிகம். ஹல்லேலூயா. ஏன்னா அவர் சொன்னதெல்லாம் செய்கிறார். Praise the Lord. ஹல்லேலூயா. அதாவது வேதம் சொல்கிறது, நீ காற்றையும் காண மாட்டாய், மழையும் காண மாட்டாய், ஆனாலும் உன்னுடைய ஆடுகளுக்கு மாடுகளுக்கு வேண்டிய தண்ணீரை உன் பள்ளத்தாக்கிலே நிரப்புவேன். அவருடைய சமூகம் இருந்தால் நீங்க அற்புதத்தை காணலாம். செங்கடலை ரெண்டாக பிரிப்பார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அக்னி மேகஸ்தம்பம், அக்னி ஸ்தம்பம் வரும். ஹல்லேலூயா. மேகஸ்தம்பம் உன்னை காப்பாற்றும், அக்னி ஸ்தம்பம் உன்னை காப்பாற்றும். அவன் கூட வருவார். Praise the Lord. சும்மா இல்லை. நீ கேட்கும்போது அவர் இஸ்ரவேலர்கள் கேட்குறாங்க, என்னையா நாங்கள் அங்கேயே இருந்திருப்போம்னு சொல்றாங்க. ஆண்டவர் சொல்றாரு, காடை காடை இல்லை காடை, இப்போ காடை தானே சாப்பிட்றாங்க எல்லாம், அதை வர வச்சாராம். பூமியிலிருந்து 2.5 முழத்துக்கு அந்த காடை இருந்துச்சான். அப்போ பாருங்க, ஆண்டவர் கேட்கறதெல்லாம் கொடுக்கிறவர், கேட்கறதெல்லாம் கொடுக்கிறவர். அவர் கொடுக்க மாட்டேன்னு சொல்ல மாட்டார். ஹல்லேலூயா. ஆகையால் தான் சங்கீதம் 23:5 சொல்கிறது, என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஹல்லேலூயா. அவர் கூட வரும் பொழுது இதெல்லாம் உங்களுக்கு நடக்கும். ஆண்டவர் சொல்றாரு உங்களுக்கு. மனுஷன் சொன்னா செய்ய மாட்டான், அது வேற விஷயம். ஆனா ஆண்டவரே சொல்றார், அவருடைய வார்த்தையின் மூலம் சொல்றாரு. ஹல்லேலூயா. அவருடைய வாக்குத்தத்தத்தின் மூலம் சொல்றார். நீங்கள் அவரை நம்பினால் இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்கள்லாம் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து சேரும். ஹல்லேலூயா. மிகவும் கடினமான காலத்துல, தொடக்கமான காலத்துல, போராட்டம் நிறைந்த காலத்துல இந்த 23ஆம் சங்கீதத்தை படிக்கும் பொழுது அது என்ன சொன்னதோ, அதில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறதோ அது நம்முடைய வாழ்க்கையில நிறைவேறி இருக்கிறது.
இன்னும் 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 நிறைவேறும். அல்லேலூயா. ஆகையால் தான் என் சத்துருக்களுக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை என்னால் அபிஷேகம் பண்ணுகிறீர். என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. அல்லேலூயா. என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. இந்த வார்த்தையை நீங்க படிங்க. சங்கீதம் 23 படிங்க. 1-6 ஆறாம் வசனம் வரலும் படிங்க. என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும். நான் கர்த்தருடைய வீட்டிலே நீடித்த நாட்களாய் நிலைத்திருப்பேன். கர்த்தர் உங்களை அழைத்த அழைப்பும் கிருபை வரங்களும் மாறாதவை. உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த நாள் மாத்திரமல்ல, இந்த மாதம் மாத்திரமல்ல, அவர் வார்த்தையை விசுவாசிக்கிற, அதை தனக்கு உரியதாக மாற்றிக்கொள்ளும் பொழுது, தனக்கு ஆண்டவர் கொடுத்த வாக்குத்தத்தமாக ஏற்றுக்கொள்ளும் பொழுது, கர்த்தர் இந்த வசனத்தில் சொல்லப்பட்ட காரியமெல்லாம் நீங்கள் இந்த பூமியிலே அனுபவிப்பீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபிப்போம். நாம் எழுந்து நின்று, ஆண்டவரே, உம்முடைய கரங்களில் என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்று சொல்லியிருக்கிறீங்க. உமக்கு கோடி ஸ்தோத்திரம். நீங்க வரணும்ப்பா, நீங்க வரணும். நீங்க வரலன்னா எங்களால் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு மோசே சொன்னார். உம்முடைய சமூகம் என் கூட இல்லைன்னா நாங்கள் போக மாட்டோம். அந்த அளவுக்கு ஆண்டவரே மோசேயை நீங்கள் நேசித்தீங்க, மோசே உங்களை நேசித்தார். அதுபோல வந்திருக்கிற பிள்ளைகளை ஆண்டவரே உம்முடைய கரங்களிலே ஒப்பு கொடுக்கிறேன். கொடுக்கப்பட்ட வார்த்தையின்படி உம்முடைய பிள்ளைகளை நீங்கள் பாதுகாத்து பராமரித்து பிள்ளைகளுடைய தேவைகளெல்லாம் சந்தித்து இந்த மாதம் மாத்திரமல்ல வருகிற எல்லா நாட்களிலும் ஆண்டவரே நீர் அவர்களோடு கூட நடக்கும்படியாக ஆண்டவரே நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைக்கும் போது perfect and rightness Noah walked with God. இந்த மூன்று காரியம் இருந்தபடினால் நோவாவையும் அவருடைய குடும்பத்தையும் காப்பாற்றினீங்க. கர்த்தருடைய கண்களிலே நோவாவுக்கு கிருபை கிடைத்தது போல ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு உம்முடைய கண்களிலே கிருபை கிடைத்து உம்முடைய சமூகம் அவர்களோடு கூட எப்பொழுதும் இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன் ஐயா, ஜெபிக்கிறேன். பாதுகாத்து பராமரித்துக் கொள்ளுங்க. உம்முடைய நாமத்தை பிள்ளைகள் மூலமாக மகிமைப்படுத்துங்க. எல்லா துதியும் கனமும் மகிமையும் ஒருவருக்கே செலுத்துகிறேன். ஆண்டவரும் மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசுவின் மூலம் ஜெபம் கேளும் அன்பின் பரலோக பிதாவே, ஆமென்.